எவ்வளவுப்பா? அறுபத்தஞ்சு எழுபது காப்பா தாரா மாடோ உழவு மாடு. ஏ அப்பா,
ஆ,
அறுபதாயிரத்துக்கு கேட்டு எழுபதாயிரத்துக்கு கேட்காங்க.
வண்டி வண்டி வாடகை தான் தருவாங்களா?
ரொம்ப ஆ முதலே கேட்கல, முதல்ல கொடுத்தா பரவாயில்லையே.
வண்டி வாடகை தான் தருவாங்களா? ஆ ஆ,
எதுக்கு எதுக்கு அப்புறம் நீ என்ன பத்தி அப்புறம் நீ பெரிய குழி வெட்டி வச்சிருக்கியா? படக்குன்னு குழி லீ போட்டுற. ஆ, ஒரு மாட்டுக்கு தான் காசு. எதை வச்சுக்கிட்ட?
ஒரு மாடு தான் காசு நீ, ஒரு மாடு சும்மையா? அது சும்மா இருக்க மாட்டே தான் நான் கேட்க முதல்ல.
ஆமா, ஒரு மாடு சும்மா தான்டா. ஏலே, அந்த கையெழுத்த காட்டி வச்சுக்கிட்டியா?
எங்க நீங்க எவ்வளோ ஆளு சேர்ந்தாப்பா எங்க இருக்கு?
ஏலே,
வெள்ளிக்கிழமை தான் ரூபா
சரி குடு. ரைட்டு, இப்ப எவ்வளவு? சரி போடா, அவனுக்கு கொடுக்க ஐநூறு கூட நீ எடுத்துட்டு போடா, ஒரு தட்டே கூட. மேல போனா மேலதான் போகணும்.
இது எத்தனை மணப்பாறை காளை?
இது மணப்பாறை காளை, ஆறு ஒவ்வொரு புல்லு வண்டி மாடு.
எத்தனை பல்லுண்ணா? ஆ, வண்டி மாடு. எவ்வளோண்ணே சொல்றிய ஜோடி?
ஏன்னா எண்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், அறுபத்தஞ்சு கேட்டு எழுபது கேட்காங்க,
ஆ ஆ, கொடுக்கல. கூட ஒரு அஞ்சு ரூபா வேணும்.
கொடுக்கல. ஆமாம், எண்பது ரூபானா கொடுத்துடலாம்.
எழுபத்தஞ்சுனா கொடுத்துருவிய. எண்பதாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
இந்த மாதிரி மணப்பாறை காளை வேணா அவங்ககிட்ட வாங்கிடல.
வாங்கலாம் வாங்கலாம்.
ஏன்னா கொஞ்ச நாள் கொண்டு வரல காளை.
மாடு யார் வாங்குதா? இந்த இதே வாங்கி நஷ்டம் வருதா?
ஆ, வா வாங்கின விலைக்கே கொடுக்க வேண்டியிருக்கா?
அப்போ வாங்கி அனுப்பிச்சு வாங்கின விலைக்கே கேட்கல. இந்த எழுபதாயிரத்துக்கு கேட்கான் சண்டாளப்பாவி. நம்ம அண்ணாச்சி தான் மோசமாக கொள்ளுதானுவோ.
ம்.
ஏய் இதே இப்ப போன வாரம் ரூபாய் வச்சுட்டு கேட்டா கொஞ்சம் இப்ப ரெண்டாயிரம்.
போறான் போ. இல்லை வேலைக்கிழமை தான். இல்லை வேலைக்கிழமை தாயம் முண்டை.
வந்துட்டா நான் தந்துருவேன். வெள்ளிக்கிழமை.
ஏ மாடு பிடிக்கல, நீயே வாங்கிக்கலான்னு வாங்கிக்கலாம்.
சரி, இதுல இருந்து பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து மாடு தந்துடணும்.
பத்தாயிரம்ல அது எப்போ விற்கும் அப்போ எப்போ விற்கும் அப்போ வாங்கிக்கோ.
ஆமா, இதுல இருந்து இப்ப இதே விலை பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து தருவேன்.
அது அப்படி பேசக்கூடாது.
ஆ அப்படி வாங்கல
அப்படி பேச ஆ அப்படி பேச.
பார்த்துக்கிட்டு இவன் எழுபதுன்னா மாறிப்பான்,
தரணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம், அது
எழுபத்தி ரெண்டுனா எழுபத்தி மூணுனா சரி சரிண்ணே, சரி சரி சரி
நான் முதல் பேருண்ணே, ஒன்றும் இல்லை.
பிறகு அவன் கசடு தான்.
இருக்கட்டும்.
பிறகு நான் என்ன முதல் போகாது.
சரி இந்தாண்ணே
இல்லை போயிரும்
ஏ எனக்கு கஞ்சி
நான் போனேன்.
போயிரும்ண்ணே போயிரும்ண்ணே இல்லை போயிரும்ண்ணே இல்லை போயிரும்.
கொடுத்தா போதும். போ போட்டு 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 போகாது.
ஏங்க வாப்பா, அந்த ஆசைப்பட்டார் பிடி
விரும்பினா ஒரு மனுஷனுக்கு
பிடிப்பா. இல்ல மாட்டுக்கு ஐநூறுவா சேர்த்து கொடுப்பா, ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடு.
ஏன்னா அதெல்லாம் இல்லை, இன்னும் ஒப்பேரா இன்னும் ஒரு இது பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஏய் அப்ப ஆயிரம் ரூபாய் தள்ளி தரேன்.
நான் ஆயிரம் ரூபா தள்ளி தரல உனக்கு, நான் தான் சொல்லித்தரேன்.
நான் தள்ளி தரேன். இல்லை தள்ளி தான் தரேன்.
ஆ
வேண்டாம், எழுபத்தி ஏழு ரூபாய் கொடுத்துருக்க போங்க.
ஆமாம்,
எழுபத்தாறு ரூபா தந்துடுவேன். நீ சொன்ன அவன் சொல்லிட்டான், நானும் மாறி மாறி
ஏய்
எழுபத்தி ஆறு தான் போட்டுமுனா
அங்கே போனோன்னு. ஏன்னா
வேணாம்ண்ணே, நட்டம் வரும்ண்ணே.
என்னைக்கு வாங்கிக்கலாம்?
சுப்பண்ணா நீ நாளைக்கு உனக்கு என்னைக்குனாலும் நான் உன்னை தேடி ஒன்று ஒன்றே வரைச்சிட்டு கொடுக்க நம்ம
நட்டம்லாம் ஒன்றும் வராது. ஆமாம்,
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இது எந்த நாட்டிலையும் வாங்க முடியாதுப்பா.
மாடுங்க இதே சீசனில் பெரட்டாயில் ஒன்று வேணும்னா நான் கொடுக்கேன்.
வாங்கலாம்.
ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்தானே.
ஆயிரம் ரூபா ஒன்றும் இல்லை.
ஆயிரம் ரூபாலாம் ஒன்றும் கிடையாது. அவன் அஞ்சு கிலோ.
ஐய் ஒரு நாள் உழவுப்பா.
ஏன்னா உலகு போய் ஏன் போகிறேன், இது சும்மா தான் நடந்து வீட்டில் திங்க போகுது.
ஆமாம், அந்த
ஏன்னா இன்னும் அது தொழிலுக்கு தான் அடிக்க போகிறேன்.
உண்டா
ஆயிரம் ரூபா
கேள யார் நான் பூமி ரெண்டு கிலோ என் மாடு அடுத்து எங்கேயாவது போகுமான்னு
அந்த நான் அந்த ராஜேந்திர கோணா வாங்கி ஐயாயிரம் லாபம் கொடுத்து வாங்கினேன்ப்பா.
ஆயிரம் ரூபா
நீ ஆயிரம் ரூபா எடுக்க முடியலப்பா.
எழுபதுக்கு வாங்கி எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்து வாங்கினேன். நெய்வேலிக்காரங்கிட்ட இருந்தா கொடு, இல்லைன்னா விடு.
இல்லைண்ணே.
இருக்கப்பா இடப்பா கொடுக்க மாட்டேன்.
ஏன்னா இங்கே பாரு, ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் இங்கே கொண்டே வந்தேன்.
சரி அதையாச்சும் கொடு போ.
மாதிரி நான் வண்டிக்கு பெட்ரோல் போட இடத்த போட சாய் பைக்கு வழி நிக்கி
ஆ வேணாம் வேணாம் போட்டுக்கலாம். சரி ரைட்டு. எப்போ நாளைக்கா?
போயிட்டு வா. அந்த
கொண்ட கொண்ட அதை கொண்ட.
ஏ பிடிச்சிட்டு வாங்கம்மா. நீ கை
சரி, நாளைக்கு போய் பத்து மணிக்கு போன அடிச்சு.
ஆ ரைட்டு. இன்னைக்கு சாயந்தரம் வந்துருமா?
ஏன்னா வந்துட்டா நான் போனே அடிச்சிருந்தேன் போதுமா?
ரைட்டு அடி.
உடனே வந்துரு, நான் வந்து உனக்கு ஒரு வாட்டில் உணவு தந்துட்டு வந்துடுறேன்.
ரைட்டு ரைட். சரி எழுபத்தாறு கொடுக்கறதுக்கு ஆத்தாமல் நாளைக்கு கொடுக்கறதுக்கு நம்ம உங்க வேற ஒரு இடத்துக்கு போகணுன்னு பார்த்தேன்.
என்ன
செல்லு போட்டு விட்டுமா நாளைக்கு உங்கள் செல்லுக்கு?
ஆ
எவ்வளோக்கு முடிஞ்சு?
எழுபத்தாறு
ம், எவ்வளோக்கு வாங்கினீங்க?
எழுபத்தஞ்சாயிரம்
ஆயிரரூவா வண்டி வாடகை.
மூவாயிரம் ரூபா வண்டி வாடகை வருது.
ஆ,
நட்டம் தான் போகுது.
களை எடுத்தால் நட்டம்தான், களை எடுத்தால் நட்டம்தான்.
எல்லாம் பேசி ஓரளவு போய் போயிடும்.
நட்டம் தான் அதுதான் வாங்குறது இல்லை.
இன்னைக்கு வந் இன்னைக்கு வந்ததே ஒரு மணப்பாறை காளை, உங்கள் காளை.
இல்லை ரெண்டு ஜோடி மூணு ஜோடி வந்துச்சு, ரெண்டு ஜோடி வித்து போச்சு.
ஆ, உங்கள் காளை தான்.
ஆமாம். இது ரெண்டு எவ்வளோண்ணா மணி மாடு?
என்னையா பதினஞ்சு ரூபாய்க்கு பதினாறு ரூபாய்க்கு எங்கடா மாடு வாங்க பட்டிக்காட்டுல.
அண்ணா ஒட்டன் வண்டி மாடாண்ணா?
ஒட்டன் வண்டி மாடு, ரேஸ் மாடு, நாலு பல்லும் ரெண்டு பல்லும் ரேஸ் மாடு
ஆ, பல்லு எத்தனைண்ணா? ஆ, ரேஸ் மாடு. ரேஸுக்கு போய்கிட்டு இருக்கா, பழகிருக்கா?
பழகிக்கிட்டு இருக்கு.
பழகி இருக்கு, இன்னும் போகலை.
போகல, இறக்கலை, களத்து களத்தில் இறக்கலை இன்னும்.
வாங்கி ஓட்டிக்கிட வேண்டியதுதான். ஆ சரி சரி.
டெய்லி ஊருக்குள்ளே மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு ஓடிக்கிட்டு இருக்கு.
பழகி வச்சிருக்கிய, அதுக்குள்ளே அமைப்பு இருக்குது அப்படி தானே?
ஆ சரி. ஆமாம்,
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
எண்பது ரூபா சொன்னோம்.
எண்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
எழுபது ரூபானா கொடுக்கணும்.
ஆ, எழுபதாயிரம்னா கொடுத்துருவியா?
எழுபதுனா கொடுக்கணும்.
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு டபுள் ஜீரோ முப்பத்தஞ்சு நாற்பத்தொன்று பத்தொம்போது.
ம், இதே மாதிரி ரேஸ் காலை வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை இல்லை, இன்னும் ஒரு ஜோடி நாட்டு மாடு தான் இருக்குது.
ஹலோ. ஆ, ஆனால் தேவைன்னா வாங்கி கொடுத்துருவியா?
வாங்கி வாங்கி கொடுப்போம்.
ஆ
சொல்லு. மொத்தமாக கொண்டு வரும், கொண்டுட்டு போதும். இங்கே அந்த வேலையை காட்டி நான் மாட்டை கொண்டு போய் கொடுத்து நான் என்ன செய்ய முடியும்? சொல்லும். பொருத்தமாக கேட்கணும்ல. மாடு ரெண்டு ரெண்டு பல்லு நாலு பல்லு தான்டா. மாட்டை பல்லு எடுத்து பாத்தியா? ஆ
இது அவர் சொல்லிட்டாரு. அவன்
பத்து கேட்கான்.
மாடை நிற்கும் போதே ஒரு கை பொறுத்து போடு கேட்டுச்சு.
அவன் நிற்கும் போதான் வந்து கேட்டாங்க.
நிற்கும் போது அவன் கேட்ட அவன் கேட்ட விலைக்கே கேட்கலாம்.
அவன் நிற்கும் போதான் கேட்டாங்க.
அவன் ஏன்னா எனக்கு தரையலா.
சரி அண்ணா, எவ்வளோக்கு வாங்கினியா?
ஏங்கல அவன் கீழே கேட்காங்க, ரொம்ப கீழே கேட்காங்க.
வாங்கலையா?
இவர்கிட்ட கேளு, திருவண்ணாமலை எல்லா சந்தையும் போவோம். அவள்கிட்ட கேளுங்க என்ன வேலையெல்லாம் சேரும்னு.
நீ தான் போகாத இடத்துல.
நான்.
நாளைக்கு எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
அறுபது
அறுபதாயிரம். எவ்வளோ கை பிடிச்சோம்?
ஐயாயிரம் ரூபா போயிட்டு.
ஐயாயிரரூபா போக்கு. ரொட்டேஷனுக்காண்டி தள்ளி விட்டீங்களா?
ஆமாம், அதை கொண்டு போய் காப்பாற்றணும்ல.
ஆமாம்,
இன்னும் ஒரு வாரம் காப்பாற்றணும்.
செலவு.
செலவு வேறு, மழை தண்ணி நேரம் பார்க்க முடியாது.
ஆ ஆமாம், டெய்லி இங்கே சந்தை கொண்டு வரும்போது ஒரு செலவு இருக்குது.
இங்கே தான் மூவாயிரம் ஆயிடுது, அங்கே மூவாயிரம் ஏற்றுனா மூவாயிரம் செலவாயிருது.
ஆ, அதான் தள்ளி விட்டீங்களா?
அதனால் வித்தாச்சு. ஆமாம், விட்டாச்சு விட்டாச்சு.
சரி.
ஆனால்.
ஆமாம், பார்த்தா தான் சொல்லிட்டு தான் போகிறாரு. அதான் அவரை எடுங்க பாண்டியனை.
அவர் நம்ம.
அண்ணா இது ஒட்டன் கண்டா ரேஸா?
ஆமாம், ஒட்டங்கன்று. ரேஸு என்ன தட்டு வண்டி அடிச்சிருக்கு, இன்னும் லேசாக பழக்கிருக்கு.
ஆ ஓ சரி. வண்டிக்குள்ளது.
ஆமாம், பல் படல, பல் படல.
இது பல்லு போட்டாண்ணா? பல்லு போடல. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இதுக்கு பொட்டல்லேருந்து கொண்டு வந்து
ஆ பொட்டல். ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஐம்பதாயிரம் சொல்லிச்சு.
ஐம்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
நாற்பது ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நாற்பத்தஞ்சுனா கொடுத்துட வேண்டியதான்.
நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம்,
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தேழு ஐம்பத்தி நாலு எண்பத்தேழு தொண்ணூறு தொண்ணூற்றி நாலு.
ம் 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 ஆ இந்த மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை இல்லை, இதாக இருக்குது, கொடுத்தாச்சு.
இது வியாபாரி வர வர வாங்கிட்டு கொடுத்துருவிய.
ஆமாம் ஆமாம், வர வர போய்கிட்டே இருக்கு.
ரொட்டேஷன் ஒரு ஆயிரரூவா கிடைச்சா போதும்.
ஆமாம் ஆமாம். ஆ, ஐநூறுரூவா கிடைச்சாலும் விட்ருவோம்.
சரிங்க
சரி
சரி.
சரி.
அண்ணா இது வண்டி மாடா?
ஆமாம், வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு கடை சேருதுண்ணே. இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு. எங்க பையன் குறிச்சில பையன் குறிச்சி
என்னாச்சு பேசலாம்ல?
ஏண்ணா இது வண்டி மாடு.
வண்டி மாடு தான்.
பல்லு எத்தனைண்ணா?
எண்பதாயிரம் ரூபா.
பல்லு
பல்லு அவ்வாறு பல்லு.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது முக்கூடல் போகும் பொண்ணுங்க.
ஆ எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
அதான் எண்பது ரூபா சொல்லுவான்.
ஜோடி எண்பதாயிரம்.
ஆமாம், கா எழுபது
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
எழுபது ரூபாய் கேட்காங்க.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
எழுபத்தஞ்சில் வச்சுருவோம்.
எழுபத்தி நாலு
எழுபத்தஞ்சி. நீங்கள் வியாபாரி.
ஆமாம்,
வேறு வண்டி மாடு வச்சிருக்கீங்களாண்ணா?
அதெல்லாம் வச்சுருக்கோம்.
உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஃபோன் தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சி.
ஆ ஆ ஆ ஆ ஆ வாங்கிடலாம்.
ஆமாம், எங்கள் அண்ணன் தம்பி மாதிரி ஆசை. மாடு வாங்க போயிட்டான்.
எடுங்க, நாங்க எடுத்து உங்க கையோட கூட்டு போறோம்.
இது நாட்டு மாடு.
அப்படியா?
இது
அது அவர் மாட்டை பற்றி அவருக்கு தான் தெரியும்.
என்ன இது நாட்டு மாடாண்ணா?
ஆமாம், நாட்டு மாடு.
வண்டி மாடு.
ஆ
நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை இல்லை, பத்தமடை.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? பத்தமடையா? இது பல்லு எத்தனைண்ணா?
பல்ஜி
பல்லு சேர்ந்து எவ்வளோ சொல்கிறீண்ணா?
எழுபது எழுபது.
எழுபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி அறுபத்தஞ்சி கேட்குறான்.
ஆ, கூட ரெண்டு ரூபா வரணுமா?
ரெண்டு ரூபா வாங்கினது மேலே, வாங்கினது நிறையா.
ஆ, நீங்கள் கூட கொடுத்துட்டீங்க.
நாங்கள் நிறையா கொடுத்து வாங்கியாச்சு. ரேஸு ஓடி இருக்கு,
ரேஸு ஓடி
ரேஸு காலை ரேஸுக்கு பழகுனது ஓடின காலை.
விளாத்தி குளம் வரையும் ஓட்டி ஓடின காலம்
அப்போ நிறைய செலவு பண்ணிட்டிய.
ரொம்ப செலவெல்லாம் பண்ணியிருக்கு.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நாற்பது எழுபத்தேழு அறநூற்றி எண்பது.
இதே மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
இல்லை, நம்ம இந்த ரெண்டு காலை தான்.
இது ஒன்று தான். நீங்கள் தான் ரேஸுக்கு ஓடுறாளா?
ஆ, நம்ம இந்த பக்கத்தில் நிற்கார்ல ஓட்டாளி, அவர் தான் ஓட்டுவார்.
ஆ, ரேஸ் பிரியர். குட்டியிலே வாங்கி வளர்த்தது அப்படி தானே?
ஆ, இது இடையில தான் வாங்குச்சு.
வாங்க, அதுக்குள்ள அமைப்பு எல்லாம் இருக்குது அப்படி தானே?
இருக்குது, நம்ம ரெடி பண்ணி ஓட்டி பார்த்தோம், போதும், நம்ம வேலை இருக்குது.
ஆ சரி,
அதனால தான் சரி.
நேரம் பிடிங்க ரெண்டவா தலைவரா, ரெண்டும் நேரம் பிடிங்க.
எடுத்த ரேஸ் காலை எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
நரி பக்கத்துக்கு போங்க,
இப்போ அனுசரிச்சு கொடுத்துடலாம்ண்ணே.
அப்படியா?
நரி பாங்க தலைவரா.
இந்த அறுபது ரூபானா கொடுத்துடலாம்,
ஆ, அறுபதாயிரம்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அதான் சொல்லுதான், நீ பிடிச்சி அமுக்கணுமுங்க.
வாங்கிக்கலாம்.
ஆட்சியை விட்டு அடிக்க சொல்லி.
அண்ணா, இது காலை எவ்வளோக்கு முடிஞ்சு
ஆளா முப்பத்தையாயிரம் ரூபா சொல்லி முப்பதாயிரம் ரூபாய்க்கு முடியுது.
முடிஞ்சுது? இது கேரளாவுக்கு போகுதாண்ணா?
கேரளாவுக்கு தான் போகுது.
ஆ, அந்த பெரிய காலை ரெண்டு.
அந்த காலம் ரெண்டுமா தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு.
ஆமாம். ஆ, தொண்ணூத்தஞ்சு.
ஆ, பல்லாம் சேர்ந்துருச்சு.
பல்லு எத்தனைண்ணா? ஆ, கேரளாவுக்கு தொண்ணூத்தஞ்சு.
கேரளாவுக்கு போகுது.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆ, பரவாயில்ல, இன்றைக்கி நல்ல விலை தான், பரவாயில்ல.
ஆ சரி, கொடுக்கலாம்.
ஆ, கொடுக்கலாம், நல்ல ரேட்டு.
ஆ,
யூடியூப்ல போட்டுருவீரா? அப்படி யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணணும், அதுக்கு தான் கேட்கேன்.
என்ன இந்த பால் மாடு வாங்கியிருக்கிய?
ஆமாம்.
ஆ. இது என்னென்ன சிந்துவா?
ஆமாம்.
பால் எவ்வளோ இருக்கும்?
பால் அஞ்சாறு கிடைக்கும்.
பதினோரு லிட்ரு. ஆ. வீட்டுக்கு பால் வேணும்னு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், மாடு கிடக்கு நம்மகிட்ட, வேங்க கொடுங்க.
ஓ, வியாபாரி வாங்கி வாங்கி விற்றுருப்பிய.
ம். ஆமாம்.
எங்கே வாங்குவீங்கண்ணா மாடெல்லாம்?
மாடுங்க லோக்கலில் எங்கே தான் இருக்குது.
லோக்கல். எந்த ஊருண்ணா?
நம்ம காந்தி நகர், பழையப்பேட்டை காந்தி நகர்.
காந்தி நகர், பேட்டை. ஆ சரி சரி. நீங்கள் வியாபாரி, பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம். ஆமாம், வாங்கிக்கலாம்.
இது எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இது இருபத்தஞ்சி ரூபா சொல்லுதோம்.
ஆ.
இருபத்தி மூணுனா கொடுத்துடலாம். கேள்வி இருபத்தி ரெண்டு ஆயிரம்னா கொடுத்துடலாம்.
ஆ இது எத்தனாவது ஈத்துண்ணா?
ரெண்டாயிரத்து ரெண்டு
ரெண்டாவது ஈத்து. இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆ. உங்கள்கிட்ட வேறு இருக்குது, மாடு இருக்குது, வாங்கிடலாம்.
மாடு இருக்குது.
சரி. ரேட்டு ஏன்னா இது சிந்துவா?
இது நம்ம ச சாதா மாடு தான்ண்ணே.
தலையீத்து கிடாரியா?
தலையீத்து ரெண்டு படம் தான் போட்டிருக்க மாடு.
ஆ. கண்ணுக்குட்டி பொட்டையா?
கண்ணுட்டி அம்மா போடவே கேட்டா நிற்கி கண்ணுட்டி.
பொட்டை கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கியா?
ஆமாம் ஆமாம், இது முடிச்சாரு.
பழனி தெரு கோனாறு.
ஆ.
இப்போ அப்போ முடிச்சிருக்கு மாடை.
வாங்கியிருக்கியா?
ஆமாம்,
வீட்டுக்கு பால் வேணும்னா வியாபாரத்துக்கா?
இது மாடு கேட்டால் கொடுத்தது தான். இப்போ ரேட் நம்ம வாங்கினா ஒரு ரெண்டாயிரரூவா கூட கேட்டாங்க கொடுத்தது அப்படியே.
ஓ ஓ சரி சரி. எவ்வளோக்கு இது வாங்கினீங்க?
இது வாங்கும்போது என்ன முப்பது ரூபா, முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுனா தள்ளி விட்டுறலாம்.
முப்பதாயிரம். சரி, முப்பத்தி மூணாயிரம்னா கொடுத்துருவியா?
இல்லாட்டி வீட்டுக்கு தான்.
ஆ சரி சரி. நீங்கள் வீடு எங்கே இருக்குண்ணே?
நமக்கு எங்கே டவுன் பண்ணி தருதாம நம்ம வழுக்கு இது வழுக்கூடம்பாங்க.
ஆமாம், வழுக்கூடை.
ஆமாம், அங்கே சோனாமலை ஏற்றாப்புல தான்.
அங்கே பக்கத்தில் இருந்து தான் வந்திருக்கிய.
ஆமாம்
இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வீட்டில் கிடக்கு நிறைய.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு எண்பத்தி ரெண்டு ப பதினஞ்சு எழுபத்தி ரெண்டு அறுபத்தெட்டு
ஆ ஆ ஆ பால் மாடு வேணால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஸ்கூலில் படிக்கிறீங்களா?
ஆமாம், சாப்பிட்ட ஸ்கூலு தான்.
ஆ சாப்டர்லையா?
சாப்பிட்ட ஸ்கூலு.
எத்தனை படிக்கிறியா?
நான் பதினொன்று படிக்கும்.
லெவன்த்து.
ஆமாம், அக்கௌண்ட்ஸு.
என்ன குரூப்பு? ஆ சரி. அப்போ இது மாடு கணக்கெல்லாம் பார்க்குறதுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா?
ஆமாம், ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்து பார்த்துக்குறோம்.
இப்போ லீவ் போட்டு மாடு வாங்க வந்தீங்களா?
இது இப்போ இப்போ பரிச்சை பரீட்சைக்கு மட்டும் தான் ஸ்கூலுக்கு போகணும், மித்தபடி கிடையாது.
ஓ, மதியத்துக்கு மேலே ப்ளஸ் டூ எக்ஸாம் நடக்கிற நாளில்.
ஆமாம் ஆமாம், எனக்கு வந்து பரீட்சைக்கு மட்டும் தான் போகணும். நான் பதினொன்றுலா.
ஆமாம். பார்ட் பார்ட் டைம் ஜாப்பா இது?
ஆ ப ஆமாம்
சரி, இப்போவே இறங்கிட்டிய தொழிலில்.
ஆமாம்.
எவ்வளோ மாதம் வருமானம் வரும்?
இதெல்லாம் நம்ம வளர்க்குறத பொறுத்து தானே.
ஆ
ஒரு மாடு பொறுத்து தான். சும்மா நமக்கு வாங்கிட்டு போனால் ச இது ச இது அப்படி தான்.
ஆ ஓ சரி சரி.
இறம்பால் வைக்க எல்லாம் போட்டு.
ஆ காலையிலே இந்த வேலையை முடிச்சிட்டு தான் ஸ்கூலுக்கு போவீங்கன்னா?
புண்ணாக்கு தவிடு எல்லாம் போட்டால் தான் கரெக்டாக.
ஆமாம்.
சரி சரி.
முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
பழனித்தெரு ராயல்.
கீழே நத்தம். ஏ தேவர் அடிக்காது, நீ படிக்காத. ஆனே அடிச்சிருவா. நியாயமா கேட்கணும். உன் வீட்டுல வலி வந்து கொடுக்கும் போதா வலி போங்க மாதிரி அப்படி மோசம் பண்ணாங்களே, தேவ மாதிரி தான்டா மோசம்.
ரூபா கிடையாது.
ஏய் உண்டாங்கடா மாட்டேன்.
ஆ
நீ நானும் தான் பேச்சு.
நான் நீங்க தான் பேச்சு.
ஆ அதோட விட்டுரு.
எனக்கு நீங்க போனீங்க, நான் உங்க வீட்டில் வந்து ரூபா அரைக்கேன்.
ஆ
ஆ வெள்ளிக்கிழமை தருவேன். ஆ என்ன வேலை?
விடுறா விட. இந்தாடா.
ஆ மொத்தமே.
போங்க மாதிரி யாரையும் வாழ வச்சுதான் பழகிருக்கா, பாத்துக்கங்க.
ஆமா,
நீங்க ரொம்ப மோசமா இருக்கீங்க.
நீங்க என்ன தரவா கொடுக்க போறிய?
என்ன தரகு ஒரு லட்சமா வரப்போது?
ஆ அது
நீ கேட்ட வலையை போட்டு வச்சுக்கோ உனக்கு நான்.
கேட்ட வேலை எனக்கு தான், வேற யாரும் என்ன பக்கத்து இருக்கட்டுமே, போட்டுமே, முதல்ல ஆகுமே.
சரி வேண்டாம்டா, முதல்ல இருபது முப்பதுனாயிரம் ரூபா அது விலை.
வேற வேற மாட்டில் பார்த்துக்கலாம், வேற மாட்டில் பார்த்துக்கலாம்.
அந்த விலைகளை நீ தாங்க மாட்ட. ஒன்றும் பார்க்காண்டா, நீ சொன்ன விலை தான் போ, உனக்கு தான் அது.
ஒன்றும் வேலை தான். நான் மணி கூட அடிக்க அடிச்சாச்சா?
ரொம்ப தலைகால வரப்படாது, கொஞ்சம் மனுஷனை மதிக்கணும். இருக்கும் ரெண்டு லிட்டர் இருந்துச்சுல, ரெண்டு லிட்டர் இருக்கு. அருமையா குடிக்க. எங்கிட்ட மாடு குறைஞ்சிட்டு கவனிச்சா தானே.
அண்ணா இது சிந்து கிடாரியா?
சிந்து கிடாரி இது மூணாவது இது
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ஆ எவ்வளோக்கு முடிஞ்சு?
அவனுக்கு இருபத்தெட்டாயிரம் கொடுத்தாச்சு.
இருபத்தி எட்டாயிரம்.
எட்டு
முப்பதாயிரம் சொல்லி இருபத்தெட்டாயிரம் கொடு.
இருபத்தெட்டு கொடுத்துருக்கு ரொட்டேஷனுக்காண்டி பணம் முடக்கிறதுனால.
ரொட்டேஷனுக்காண்டி கொடுக்கு. ஆ
நல்லா எடுத்துக்கிட்டா ரைட்டு. நம்ம நம்ம கப்பல் போடணும் முதல்ல. கப்பல் போட்டு பார்த்துட்டு வந்து தான் கொடுங்க. நல்லா போட்டுக்கணும்.
அந்த அந்த நிற்காம இரு பஞ்சாயத்து.
போதும் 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 வந்துடும்.
என்ன இது சிந்து கிடாரியா?
ஆமாம், ரெண்டும் ஜவலா சிந்துக்கிறாச்சு.
ஆ பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ஆமாம், ரெண்டு நேரமும் ஒரு மாட்டில் ஒன்று நவா லிட்டர் இருக்குது.
ஆ எட்டு லிட்ரு.
ஆமாம், ஈத்து வந்து ஒன்று மூணாயிரத்து, ஒன்று ரெண்டாயிரத்து, ரெண்டு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ஆ எவ்வளோ சொல்லுவேண்ணா? ரெண்டு ஐம்பத்தஞ்சாயிரம்.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
நாற்பத்தஞ்சு ரூபா கேட்காங்க, மேலே வந்தால் விட்டணும் பார்க்கும்.
ஒரு ஐம்பது ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆ, அப்படி தான் கொடுக்கணும் பார்க்கும்.
ஆ சரி சரி.
ஆமாம்,
இந்த மாதிரி கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். சரி.
என்ன இது என்ன மாடுண்ணா? இது என்ன மாடு?
கெச்சப் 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 கெச்சப்
நீங்களே சொல்லி ஹெச்எப்.
கெச்சப் கெச்சப் மாடு.
ஆ, பால் எவ்வளோ இருக்குண்ணா?
அவர் அவர்கிட்ட பால் பால் வந்து இப்போ சென மாடு.
இல்லை நீ சொல்லி. ஆ.
ஆறு மாதம் செனை.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது நாலாயிரத்து முடிஞ்சு அஞ்சாயிரத்து.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது வந்து இப்போ இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லி இருபது ரூபா கொடுக்கலாம் பார்த்தோம்.
ஆ சரி, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது ஏரல் பக்கம் பெருங்கலாம்.
ஆ, நீங்கள் வியாபாரி.
ஆமாம், வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பது பன்னெண்டு எண்பத்தி ரெண்டு பதினாறு முப்பத்தாறு. அவர்
இதை மாதிரி பால் மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நிறைய மாடு இருக்கு.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
காளை மாடு இருக்கு, பசு மாடு இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ.
ஆ.
கிர் கிர்ரு எத்தனை ஆயிடுச்சு?
கிர்ரு. மூணாயிரத்து ரெண்டாயிரத்து.
ஆ, பால் எவ்வளோ இருக்கும்?
பால் பத்து இருக்கும்.
பத்து லிட்ரு.
சாயங்காலம் அஞ்சு, காலைல அஞ்சு.
ஆ, வீட்டு வளர்ப்பா?
ரெண்டு இருக்கட்டும்.
ஆமாம்.
ஆ, எவ்வளோ சொல்கிறே?
கொண்டு போங்க. வேற ரோட்டு மஞ்சள்லாம் கிடையாது, பயப்படாத.
ஐம்பது ரூபா சொல்கிறாரு.
ரோட்டு மஞ்சள்லாம் கிடையாது.
ஆ, இந்த மாடு பால் மாடு ஐம்பதாயிரம்.
ஆமாம், அது தாஸ் மாடு தான். இது இது செவந்தட்டி மாடு
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவோம்.
தான்.
ஆ,
வேற ஒன்றும் பயப்படாது. நம்மகிட்ட தான் ஈனிச்சு.
நாற்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவோம்.
நாற்பத்தஞ்சாயிரம்.
இது
உன் ஃபோன் நம்பர்
கண்டு என்ன கண்டு?
கொஞ்சம் நின்று நிற்கும்.
சொல்லு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தாறு ஜீரோ ஒம்பது
கை நீட்டாக பயப்படுது, வேற ஒன்றும் இல்லை.
ம்,
முப்பத்தஞ்சு தொண்ணூற்றி ரெண்டு. மாடு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
கொண்டு போங்க. வேற தப்பு குப்புலாம் என்ன இருந்தாலும் நான் பார்த்துக்கிட்ட போதுமா?
இதை மாதிரி கிர்ரு மாடு வேணுன்னா வாங்கிடலாம்.
ஏன் பயப்படுதியா?
எந்த மாடுனாலும் வாங்கிக்கலாம். வீட்டில் கிடக்கு.
இவ்வளோ நம்பிக்கை இல்லையா? பதினஞ்சு நான் ரோட்டில் அலைஞ்ச மழை மழை பண்ணையில் ஒன்று பத்து
வீட்டு வளர்ப்பு முட்டாது.
முட்டினா நான் கேரண்டி போதுமா?
ஒன்று ஒரு ரூபாய்க்குலாம்.